பொதுவாக மருத்துவமனைகளில் உடல்நல பாதிப்புகளுக்கு சிகிச்சை பெறும்போது இரத்த பரிசோதனை மேற்கொள்ளச் சொல்வார்கள். அப்படியான பரிசோதனையானது கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் என்ற முறையில் செயல்படுத்தப்படுகிறது. ஆங்கிலத்தில் சிபிசி என சுருக்கமாக அழைக்கப்படும் இந்த இரத்த பரிசோதனையானது மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படும் பொதுவான சோதனையாகும். இதன் வழியாக பல மருத்துவ நிலைகளை கண்டறிய முடியும் என சொல்லப்படுகிறது. அதே சமயம் ஒரு நபரின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மதிப்பிடுவதற்கும் தொற்றுகள், இரத்த சோகை, லுகேமியா போன்ற பல நிலைகளை கண்டறியவும் இது பயன்படுகிறது. இந்த பரிசோதனையில் இரத்த சிவப்பணுக்கள், வெள்ளை இரத்த அணுக்கள், பிளேட்லெட் எண்ணிக்கை, ஹீமோகுளோபின் அளவு, ஆக்சிஜனை கொண்டு செல்லும் இரத்தத்தில் உள்ள பொருளான ஹீமாடோக்ரிட் ஆகியவற்றை அளவிடலாம். இத்தகைய இரத்த பரிசோதனைக்கு செல்வதற்கு முன்பு நீங்கள் சாதாரணமாக சாப்பிடலாம் மற்றும் நீராகாரம் பருகலாம். ஒரு நாளின் எந்த வேளையிலும் இதை செய்யலாம். முழங்கையில் ஊசி செலுத்தி உங்கள் இரத்த மாதிரி எடுக்கப்பட்டு ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டு முடிவு தெரிவிக்கப்படும்.